First line நேயர்களுக்கு வணக்கம். இப்போது இஸ்ரேல் முக்கியமான ஒரு அப்டேட்டை நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெற்கு காசாவில் மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி மிகப்பெரிய மனித படுகொலைகளை நிகழ்த்த இஸ்ரேல் தயாராகி வருவதாக அங்கிருந்து வரக்கூடிய தகவல் தெரிவிக்கின்றன. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்த்து காசா, வடக்கு காசாவில் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதங்களாக இஸ்ரேல் வந்து கொலை வெறி தாக்குதல் நடத்தியது. மருத்துவமனையில் குண்டை போட்டது, ம பள்ளிக்கூடங்களில் குண்டை போட்டது, இதெல்லாம் முன்னாடி. இந்த மருத்துவமனையில் குண்டை போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டார்கள். வீடுகள் அனைத்தும் இடித்து தள்ளப்பட்டது. எல்லாமே விமான தாக்குதல் மற்றும் ராக்கெட் வீச்சில் வந்து எல்லாமே அழிந்து சுடுகாடாக காட்சியளிக்கிறது. அங்கிருந்து இருபது லட்சம் மக்கள் குடிபெயர்ந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா தெற்கு காசா பகுதிக்கு வந்தாங்க. அதாவது மத்திய காசாவுக்கு வந்தாங்க. கான் யூனுஸ் பகுதியிலேருந்து அப்புறம் திருப்பி நேராக பார்த்தீங்கன்னா தெற்கு காசாக்கு ராஃபா அப்படின்ற நகரம் இருக்குது. இந்த நகரம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா எகிப்து எகிப்தை ஒட்டிய நகரம். ராஃபா கிராசிங்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல தான் எகிப்துலேருந்து நம்ம காசாக்குள்ளே வர முடியும். ஸோ அந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு வந்து கான் யூனிஸ் என்கிற நகரத்துக்கு முதல்ல போனாங்க மக்கள். அங்கும் பயங்கர தாக்குதல்கள், மருத்துவமனைகளில் குண்டை போட்டு ஏகப்பட்ட பேரை கொண்டு இஸ்ரேல். கிட்டத்தட்ட நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்டவர் கொல்லப்பட்டார்கள். இதில் குழந்தைகளும் பெண்கள் இருபதாயிரத்துக்கு மேலே, கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த நேரத்தில் சரி இந்த போர் முடிஞ்சிருச்சு, அமைதியாக, அதாவது போர் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் அறிவிக்கலை. அதே நேரத்தில் இவர்கள் கடத்தி சென்ற பிணை கைதிகளை முழுவதுமாக விடுவிக்கலை. இன்னும் நூற்றி இருபது பேர் வந்து ஹமாஸ் கையில் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதனை ஒட்டி மீண்டும் வந்து தாக்குதலை நடத்துவதற்கு இவர்கள் உத்தேசித்திருப்பதாக அங்கிருந்து வரக்கூடிய தகவல் தெரிகிறது. இப்போ வந்து படைகளை எங்கே நகர்த்திருக்காங்கன்னா ராஃபா எல்லையை நோக்கி நகர்த்திருக்கிறார்கள். இந்த ராஃபா எங்கே இருக்குது அப்படின்னா எகிப்து எல்லையில் இருக்குது. ஏற்கனவே எகிப்தும் இஸ்ரேலும் ஒரு உள்குத்தில் தான் போயிட்டுருக்கு. எகிப்து வந்து இஸ்லாமிய நாடாக இருந்தா இருந்தாலும் அவர்களுக்கும் கடந்த காலத்தில் இஸ்ரேலுக்கும் நடந்த சண்டை சண்டைக்கு பிறகு அவர்கள் அவர்களுடைய இணக்கமாக சென்று விட்டார்கள். இஸ்ரேலுடைய கைப்போ கைப்பாவையாக இருக்கக்கூடிய நபர் தான் அங்கு அதிபராக இருக்கிறார், ஆட்சியில் இருக்கிறார் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிற முடியுது. ஸோ இதுக்கிடையில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கிருந்து மக்கள் தப்பித்து எகிப்துக்குள்ளே வரவிடாமல் மிகப்பெரிய வேலிகளை நம்ம கடந்த காலத்தில் பார்த்துருப்போம். நம்ம சேனலில் வேலிகளை, முள்வேலிகளை அவர்கள் போட்டிருந்தார்கள். உள்ளுக்குள்ளே செத்தா உள்ளுக்குள்ளே சாகட்டும், இல்லை என்ன என்ன வேணாலும் பண்ணிட்டு போங்க, எகிப்துக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு அந்த ராஃபா கிராசிங் மட்டும் திறந்திருக்கு. அந்த ராஃபா கிராசிங் வெளியே என்னென்னா பொருட்கள் வந்து காசாக்கு வரும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஐநா தரக்கூடிய உதவிகள் அந்த வழியாக வருவதற்காக எகிப்து அனுமதி அளித்துட்டு இருக்கு. ஆனாலும் இஸ்ரேல் வந்து அந்த வழியாக வந்து நிவாரணப் பொருட்கள் வருவதற்கு கூட அனுமதி தராமல் கடந்த காலத்தில் பெரிய பிரச்சனையெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தது. இதற்கிடையில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் உள்ள சில பல்கலைக்கழக மாணவர்கள் முதலில் இஸ்ரேலுக்கு எதிரான போராட்டத்தை தொடங்கினாங்க. அதாவது இஸ்ரேல் மனித படுகொலை நடத்தி கொண்டிருக்கிறது, பாலஸ்தீனத்தை அழித்து ஒழிக்க அங்குள்ள மக்களை இனப்படுகொலை செய்து கொண்டிருக்கிறது அப்படின்ற ஒரு இது கோஷங்களை எழுப்பி உடனடியாக போரை நிறுத்த வேண்டும், இஸ்ரேல் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவில், அது பாலஸ்தீனியன் ம பாலஸ்தீனிய மக்கள் கிடையாது, பொதுவான மாணவர்கள் அங்கே வந்து மிகப்பெரிய போராட்டத்தை தொடங்கியிருக்கிறாங்க. இரண்டு மூன்று நாட்களாக பல்வேறு பல்கலைக்கழகங்கள் இந்த போராட்டங்கள் வந்து பரவி மிகப்பெரிய ஒரு எழுச்சியை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த நிலையில தான் வந்து அமெரிக்க தேர்தல் நவம்பர் மாதம் நட நடைபெற இருப்பதால் இப்போ ஆட்சியாளர்கள் என்ன செய்கிறது அப்படின்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து இவர்களுக்கு இதை இவர்களை சமாதானப்படுத்தலைன்னா எலெக்ஷனில் தோற்றுருவாங்க, சமாதானப்படுத்தினா இஸ்ரேலுக்கும் நமக்கும் பிரச்சனை ஆயிரும். இஸ்ரேல் வந்து நம்மளுடைய கை குழந்தை, அதாவது இஸ்ரேலியர்கள் தான் அமெரிக்காவை வந்து தங்கள் கைப்பாவையாக வைத்துக்கொண்டு அமெரிக்காவில் ஆதிக்கம் செலுத்துவது பூரா யூதர்கள் அப்படின்றது நம்ம பரவலாக எல்லா விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். நம்ம செய்திகள்லேயும் பல பல முறை அதை வெளியிட்டிருக்கோம். ஸோ வந்து என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ இருதலை கொல்லி எறும்பா அமெரிக்கா இருக்குது, போரை நிறுத்து அப்படின்னு சொன்னாலும் அவன் அதை பற்றி கே கண்டுக்கிற மாதிரி தெரியல. அதே மாதிரி இப்போ புதிய தலைவலி என்னென்னா, இந்த ராஃபா கிராசிங் என்கிற பகுதியில் தெற்கு காசால இவர்கள் மிகப்பெரிய தாக்குதலை இன்னும் ஒரு வாரத்திற்குள் துவங்க முடிவு செய்திருக்கிறாங்க. அங்கே வந்து இருபத்தி ஒரு லட்சம் மக்கள் இருக்காங்க. அது போக இங்கிருந்து குடிபெயர்ந்த வடக்கு காசாலிருந்து குடிபெயர்ந்த ஒரு பத்து லட்சம் மக்கள் அங்கே இருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ அப்போ முப்பது லட்சம் பேர் அங்கே இருக்காங்க. இதற்கு என்ன பண்ணுறான்னா, உள்ளே புகுந்து ஹமாஸ் இங்கே ஒளிஞ்சிருக்கான் எங்கேன்னா தெற்கு காசால அப்படின்றதுக்காக என்ன பண்ணுறான் அப்படின்னா, அங்கே வந்து மிகப்பெரிய தாக்குதல் நடத்த போகிறோம்னு சொல்லி இஸ்ரேல் வந்து ஓப்பனாக டிக்ளேர் பண்ணலனாலும் அவங்க இராணுவ அதிகாரிகள் அறிவிச்சிட்டாங்க. இதற்கு பல்வேறு நாடுகள் கண்டனம் தெரிவிச்சிருக்கு. அதற்கு இஸ்ரேல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்கள் அவர்களை வேட்டையாடாமல் விட மாட்டோம். அதே நேரத்தில் கிட்டத்தட்ட எட்டுலேருந்து பத்து லட்சம் மக்கள் தங்குவதற்கான டென்ட்டுகள் அமைக்கப்பட்டிருக்கு அங்கே தெற்கு காசால. அதாவது என்னென்னா, டென்ட் அமைச்சு மக்களை வந்து நிராயுத பாணி ஆக்கி அவர்கள் வீடுகளை எல்லாம் இடிச்சிட்டு அவர்களுடைய தொழிற்கூடங்கள் எல்லாத்தையும் அழிச்சிட்டு இவர்களை பூரா தூக்கி டென்ட்டில் போட்டுட்டு நிராயுத பாணி ஆக்கிட்டு அதுக்கு கேட்டால் வந்து நாங்கள் வந்து ஹமாஸ் அழிக்கிறதுக்கு தான் அந்த நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லி பாலஸ்தீனிய மக்களை ஒட்டு மொத்தமாக பஞ்சப்பராரை ஆக்கி வாழவே வழி இல்லாமல் கடைசி அகதிகளாக இஸ்ரேலை விட்டு போறியா இல்லை இங்கேருந்து சாக போறியா அப்படின்றது தான் வந்து இஸ்ரேலுடைய ஒரு நடவடிக்கையாக இருக்குது. உலக நாடுகள்லாம் கண்டனம் தெரிவிச்சிட்டான், எல்லாம் தெரிவிச்சிட்டான், எல்லாம் இதுவும் பண்ணிட்டான். ஆனால் அமெரிக்கா பின்னணி இருப்பதனால இஸ்ரேலை எதுவும் செய்ய முடியாத நிலையில் பல நாடுகள் இருக்குது. பல நாடுகள் இஸ்ரேலை எதிர்த்தா கூட நேரடியாக களமிறங்கினால் அமெரிக்கா வருவான், அமெரிக்கா அவர்களை காப்பாற்றுவான்றதை அவன் ஓப்பனாகவே டிக்ளேர் பண்ணுறான் அமெரிக்கா. ஏன்னா இஸ்ரேல் மீது தாக்குதல் நடந்தால் நாங்கள் தடுப்பு நடவடிக்கையில் ஈடுபடுவோம் அப்படின்றான். அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, பேக்கப்பில் அமெரிக்கா இருக்கிறதுனால இஸ்ரேலை எதுவும் செய்ய முடியாத ஒரு நிலை இருந்து கொண்டிருக்கிறது. இனி ராஃபா எல்லையில் போய் தாக்குதல் நடத்தினான்னு வச்சுங்க, ராஃபா நகரத்தில் கிட்டத்தட்ட இப்போ நாற்பத்தி ரெண்டாயிரம் பேரை கொன்றிருக்கான். அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் பேர்னாலும் கொன்றுவான். அது போக என்ன ஆகுதுன்னா, ஒரு ஐந்து லட்சம் மக்கள், ஏழு லட்சம் மக்களை பஞ்ச பராராக்கி அவனுடைய இடங்களெல்லாம் அழித்து, வாழ்விடங்களை அழித்து, அவனோட தொழிலை நசுக்கி தூக்கி போட்டுருவான் அப்படின்ற அச்சம் தான் உலகம் முழுவதும் இருக்குது. இதற்கு தான் உலகம் முழுவதும் கண்டனங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. எனவே என்ன நடக்குதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கிடையில் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வடக்கு காசாவில் ஏற்கனவே குண்டை போட்டதில் ஒரு ஒரு புதைக்குழி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. மணலை போட்டு மூடி வச்சுருக்கான் இஸ்ரேல் இராணுவம். என்னன்னு தோண்டி பார்த்தா முந்நூறு பிணங்கள் அங்கே இருந்திருக்கு. முந்நூறு பிணங்களை மொத்தமாக மண்ணில் போட்டு போச்சிருக்கான். அந்த ஹாஸ்பிட்டல், அந்த ஷிஃபா ஹாஸ்பிட்டல் காம்ப்ளெக்ஸ்குள்ளேயே, ஷிஃபா ஹாஸ்பிட்டல்ன்ற மிகப்பெரிய ஹாஸ்பிட்டலில் தான் அந்த தாக்குதல் நடந்தது. அந்த காம்ப்ளெக்ஸ்குள்ளேயே முந்நூறு பேரை ஒன்றா போட்டு புதைச்சிருக்கான். மீண்டும் அதாவது புதைத்தவர்களை தோண்டி எடுத்து பார்த்துட்டு திருப்பி மொத்தமாக போட்டு புதைச்சிருக்கான்னு சொல்லி குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. ஸோ அங்கே போய் மக்கள் பார்த்துட்டு இது சர்வதேச அளவில் ஐநா ஐநா வரைக்கும் கொண்டு போயிருக்காங்க. ஐநா என்னத்தை பிடுங்குச்சுன்னு தெரில, ஒன்றுமே இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இஸ்ரேல் மீது எடுக்கவில்லை. இதற்கு மட்டும் என்ன நடவடிக்கை எடுத்துட போகிறாங்க போகிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பார்வை தான் இருக்குது. எனவே அடுத்து என்ன நடக்க போகுது, இந்த மீண்டும் ஒரு தாக்குதல் நடத்தினால் மீண்டும் ஒரு பேரழிவை பாலஸ்தீன மக்கள் சந்திக்க வேண்டியது வரும். தெற்கு காசாவும் அழிந்து விடும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இதை எப்படி கொண்டு போக போகிறாங்க, என்ன நடக்க போகுதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன பண்ணுவது. ஸோ மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.